இந்த chemmani போராட்டத்துக்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் நடத்தும் போராட்டத்தை இன்னும் சில நிமிடங்களிலே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்.
வருகை தர இருக்கும் மனித உரிமை ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக வடமாகாணத்திலையும் சரி கிழக்கு மாகாணத்திலையும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிமை மீறல் மற்றும் விசேடமாக chemmani மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு கொக்குத்தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை, சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மணியிலே அணையா விளக்கு போராட்டம் அடுத்த 2-3 நாட்களாக 22ஆம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக 25ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அந்த chemmani அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சிமடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், அத்தோட பொதுமக்கள், பொது அமைப்புகள் என்று பலர் இணைந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்துடைய நோக்கம், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுடைய இலக்கு, எதிர்வரும் நாட்களிலே இலங்கையிலே இந்த விஷயத்தை ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமர்வுகளிலே இந்த chemmani பூதக்குழி, மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து, ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும். ஆணையாளரே, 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 நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் மக்களாக்கு, நீதி வேண்டும் மக்களாக்கு, நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் நம்மனுக்கு, நீதி வேண்டும் மக்களாக்கு, நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும்.
படுகொலை செய்து புதைக்கப்பட்டது, உடும்பன்குளத்தில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது. இவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு என்பது மனித புதைகுழிகளால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும்.
நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும். புதைகுழிக்கு நீதி வேண்டும். மனித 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 புதைகுழிக்கு நீதி வேண்டும். chemmani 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 புதைகுழிக்கு. நீதி வேண்டும்.
அப்படியே இல்லைங்க.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். மனித புதைகுழிக்கு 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 நீதி வேண்டும். chemmani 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 புதைகுழிக்கு நீதி வேண்டும்.
ஆணையாளரே, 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 chemmani புதைகுழிக்கு, chemmani புதைகுழிக்கு, chemmani புதைகுழிக்கு, chemmani புதைகுழிக்கு
சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு.
ஹலோ. பாரத் அவடுத்துக்கிட்டே வா, அவடுத்துக்கிட்டே வா, மீனுக்கு வா.
வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 வேண்டும்.
ஆரையம்பதி விதிக்கு நீதி வேண்டும்.
ஆரையம்பதி விஜிக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
ஆரையம்பதி விஜிக்கு நீதி
ஆரையம்பதி மாணவி விதிக்கு நீதி வேண்டும். செட்டிப்பாளையம் 1987 பாடசாலையில் நடந்த கொலைக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
விதிக்கு நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ஆரையம்பதி விதிக்கு நீதி வேண்டும். அந்த மாணவிக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். சர்வதேசமே நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
ஆணையாளரே,
நீதி வேண்டும்.
ஆணையாளரே, நீதி வேண்டும். மனித உரிமை ஆணையாளரே, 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 மனித உரிமை ஆணையாளரே.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 ஆணையாளரே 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 மனித உரிமை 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 ஆணையாளரே வேண்டும் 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 நீதி வேண்டும்.
பதில் சொல். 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 நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
நம்மனுக்கு மக்களாய்க்கு நம்மனுக்கு மக்களாய்க்கு நம்மனுக்கு மக்களாய்க்கு வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும். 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 வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் நீதி வேண்டும்.
செம்மணிக்கு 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 செம்மணிக்கு
நீதி வேண்டும். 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 நீதி வேண்டும்.
அனைத்து படுகொலைக்கும் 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 பதில் சொல் ஆணையாளரே.
நீதி வேண்டும். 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 ஆணையாளரே.
ஆணையாளரே
பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். ஆணையாளரே பதில் சொல். செம்மணிக்கு நீதி வேண்டும். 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 மக்களாக்கு நீதி வேண்டும். மக்களாக்கு நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும்.
செம்மணிக்கு மக்களாக்கு
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
உறவுகளை புதைத்தவனை
கோணேஸ்வரிக்கு
ரவீந்திரநாத்துக்கு.
வேல்முரு மாஸ்டருக்கு வேல்முரு மாஸ்டருக்கு வேல்முரு மாஸ்டருக்கு வேல்முரு மாஸ்டருக்கு வேல்முரு மாஸ்டருக்கு ரவீந்திரநாத்துக்கு கல்முனை படுகொலைக்கு வீரமலை படுகொலைக்கு வேண்டும் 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 வேண்டும். ஆணையாளரே ஜோசப் பரராஜசிங்கமுக்கு, ஜோசப் பரராஜசிங்கமுக்கு, ஜோசப் பரராஜசிங்கமுக்கு, வேல்முரு மாஸ்டருக்கு, வேல்முரு மாஸ்டருக்கு, ரவீந்திரநாத்துக்கு, ஜோசப் பரராஜசிங்கத்துக்கு, ஜோசப் பரராஜசிங்கத்துக்கு.
விஜிக்கு
வேண்டும் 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 வேண்டும். வேல்முரு மாஸ்டருக்கு, வேல்முரு
நீதி வேண்டும். ஆரேபதி விதிக்கு நீதி வேண்டும். ஆரேபதி விதிக்கு நீதி வேண்டும். இசை பிரியாக்கு நீதி வேண்டும். இசை பிரியாக்கு நீதி வேண்டும். கிருசாந்தி படுகொலைக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். சவுக்கடி படுகொலைக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். சவுக்கடி படுகொலைக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும்.
கொண்டு வாங்க கிட்ட. பிரதீபன்.
Chairman.